இனியாவை வச்சு கலகம் ஏற்படுத்துகிற கோபி கடிதத்தில் ராமமூர்த்தி கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கோபி குடும்பத்தை பற்றின பல தகவல்களை சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் ராமமூர்த்தி இறக்குறதுக்கு முன்னாடி எழுதின கடிதம் பாக்யாவோட கையில் கிடைக்க அதை படித்து எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் எழில் இனியாவை கூட்டிக்கிட்டு வெளியே போயிருந்த நிலையில் அங்கே வந்த கோபி இனியாவை தன் கூட கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எழில்கிட்ட கேட்க அதுக்கு எழிலுமே சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சம்மதம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா எழில் வீட்டுக்கு தனியாக வந்ததும் பாக்கியா எழில்கிட்ட என்ன எழில் எதுவும் மறந்து போயிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லைம்மா நான் வெளியே போயிருக்கும்போது அப்பா வந்தார், அவர் இனியாவை காரில் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொன்னார். ஏற்கனவே அவர் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தார், திரும்பவும் அவர் கூட வாக்குவாதம் பண்ணி அவரை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. இனியாவும் தாத்தாவை நினச்சி அழுதுகிட்டே இருக்கா, அவர் கூட போனால் அவளுக்குமே கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பா அப்படின்ட்டு தான் நான் அவளை அனுப்பி வச்சேன், தப்பாமா இந்த மாதிரி கேட்க பாக்கியா சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு செல்வி, ஏற்கனவே கோபி சார் உங்கள் மேலே கோபமாக இருந்தார், இப்போ நடந்த விஷயத்துக்கு இன்னும் உங்கள் மேலே கோபமாக இருப்பார், இனியாவை கூட்டிகிட்டு போயிட்டு எதனா பண்ணுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா, அவருக்கு என் மேலே இருக்கிற கோபத்துக்கு என்ன கத்தியால் குத்துவாரே தவிர பசங்களை என்றைக்குமே அப்படி பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் இனியா காரில் அமைதியாக வர கோபி என்னாச்சுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இனியா, தாத்தாவும் பாட்டியும் தான் என்னை காலேஜில் விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவாங்க, ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கும், ஆனால் அவங்க தான் என்னை விடுவாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து என்னை ட்ராப் பண்ண மாட்டாங்களான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கோபி இனியாவுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் பாக்கியா ராமமூர்த்தியினுடைய பீரோவில் இருக்கிற துணிகளை செல்விக்கிட்ட எடுத்துக்கிறியா செல்வி, பாதிக்கு மேலே புது துணி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எடுத்துக்கிறேன் அக்கா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எதுவும் தப்பாக நினைக்கலையே அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு செல்வி, அவர் என்னோட அப்பா மாதிரி, அப்பாவோட துணியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் என்ன தப்பாக நினைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி செல்வி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, செல்வி எனக்கு அவரோட ஒரு செட்டை மட்டும் கொடுமா, அவருடைய ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பீரோவில் இருந்த டைரி லெட்டர்ஸ் எல்லாமே பாக்கியாவுக்கு கிடைக்குது. அதில் ஒவ்வொருத்தவங்களுக்குமே தனித்தனியாக ராமமூர்த்தி லெட்டர் எழுதி வச்சிருக்கிறத எல்லாருமே பார்க்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, கடவுள்கிட்ட போனதுக்கு அப்புறமும் யாருக்கும் எந்த வருத்தமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உயிலும் தனித்தனியாக லெட்டரும் எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு லெட்டரை எல்லார்கிட்டையுமே கொடுத்துடு பாக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல செழியன் அந்த உயிலை படிக்கிறாரு. அதில் நிலத்தை பாக்கியாவோட பேரில் எழுதி வச்சிருக்கிறாரு. நகை அண்ட் பணம், பேரம் பேத்தி மருமகள்கள் இந்த மாதிரி எல்லாருக்குமே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்கிறாரு. அதோட இனியாவினுடைய திருமணத்துக்குமே தனியாக காசு சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்ல எல்லாருமே அழுகுறாங்க.
அதுக்கப்புறமா ஈஸ்வரிக்கு அவர் எழுதின லெட்டரை படித்து பார்க்குறாங்க. அதில் நான் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கேன் ஈஸ்வரி, நீ இதுக்கு மேலே நம்ம குடும்பத்தை வழிநடத்து, நீ எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருடைய சந்தோஷத்துக்கும் நீ தான் காரணமாக இருக்கணும், பாக்கியாவை நல்லா பார்த்துக்கோ, என்னை பற்றி கவலைப்படாத, நீ எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ராமமூர்த்தி எழுதி வச்சிருக்கிறத படித்து ஈஸ்வரி கதறி கதறி அழுகுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.